பேராவூரணி கிளை தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்துடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அந்த அமைப்பு வந்து ஆண்டுதோறும் ஆறு மா ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இரத்த தான முகாம் நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ஆம்புலன்ஸ் சேவையும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க இங்கே. இது அந்த அந்த சேவையை பற்றி பேசுவோம். அண்ணா வணக்கம், உங்களோட நேம் அண்ணா?
முகமது ரியாஸ்,
தவ்ஹீத் சமயத்தில் என்ன அமைப்பு, உங்களோட என்ன, நீங்கள் என்ன அமை இது என்ன போஸ்டிங்கில் அண்ணா இருக்கீங்க?
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர்.
செயலாளர். ஓகே. இது எப்போதுமே நடத்துவீங்களா? இதோட விவரங்கள் சொல்லுங்கண்ணா, எப்படி நடத்துறீங்க?
தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது.
ம் ஆ
அத்தனை கிளைகள்லையுமே வந்து வருஷத்துக்கு கம்பல்சரி ஒன்றாவது நடத்திடுவோம்.
ம் ம்
இப்போ நம்ம தஞ்சை தெற்கு மாவட்ட பகுதியில் வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் யூனிட்டாவது கவர்மெண்ட்டுக்கும் கொடுத்துருவோம், ப்ளஸ் வந்து ப்ரைவேட்டுக்கும் எமர்ஜென்சி இது மாதிரி கேம்ப்பு.
ம் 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 எங்கே கேட்குறாங்களோ கொடுத்துருவீங்க.
ஆமாம், கேம்ப்பு மூலியமாக கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுப்போம்.
ம் ம் ம்
தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு அது ஒரு அது ஒரு பக்கம் கொடுப்போம்.
ம் ம்
அதே மாதிரி திடீர் எமர்ஜென்சி இருக்குல்ல, அதுக்கு நம்ம வந்து ப்ரைவேட்டு, அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கர்ப்பிணி பெண்கள் எமர்ஜென்சியாக உள்ளதுக்கு அதுக்கு நம்ம கொடுப்போம்.
ஆ ஆ ம் ம் ம்
இப்போ பேராவூரணியை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி ஒரு கேம்ப் போட்டுருவோம்.
போட்டுறீங்க.
இது இப்போ நடக்கக்கூடியது வந்து பதினாறாவது வருஷம் இந்த இரத்த தான முகாம்.
ம்
இப்போ நம்ம தௌஹீத் ஜமாத்தினுடைய மஸ்ஜிது தக்வா அப்படிங்கிற ஜும்மா பள்ளிவாசலில் இப்போ அனைத்து சமுதாய மக்களும் வந்து இங்கே ஜாதி மத வேறுபாடின்றி அந்த இரத்த தானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 இப்போ இந்த இந்த இது வந்து இப்போ பள்ளி தானே?
ஆமாம், தொழக்கூடிய இடம்.
பள்ளி தொழக்கூடிய இடம், தொழக்கூடிய இடம்.
இப்போ நீங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து தொழக்கூடிய இடம்.
இந்த இங்கே தான் ரத்த தான முகாம் கம்பல்சரி பண்ணுறீங்க, எப்போதுமே இங்கே நடத்துவீங்க.
ஆமாம், இரத்த தான முகாமும் இங்கே தான். ஆமாம்,
ஓகேண்ணா. மேலும் அந்த ஆம்புலன்ஸ் சேவை பண்ணுறீங்களா, அந்த சேவை வந்து உங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாம், மக்களுக்கு தெரியப்படுத்துங்கண்ணா.
மாவட்டம் முழுவதும் இப்போ நம்ம தஞ்சை தெற்கு வடக்குன்னு இருக்குது.
ம்
தஞ்சை தெற்கில் மட்டும் ஒரு அஞ்சு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ம்
குறைந்த சேவை கட்டணம் அப்படிங்கிறது சில நேரங்களில் வந்து இல்லாதவங்க ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம்.
ம் ம் டீசல் மட்டும்.
சிலருக்கு பெட்ரோல் மட்டும் டீசல் மட்டும் அப்படிங்கிறதுல அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல முகமது பந்தரில் ஒரு ஆம்புலன்ஸு, அதே மாதிரி அதிராம்பட்டினத்தில் ஒரு ஆம்புலன்ஸு, ஆவணத்தில் ஒரு ஆம்புலன்ஸு, மதுக்கூர், தஞ்சை சிட்டி, மொத்தம் அஞ்சு ஆம்புலன்ஸ் வந்து நம்ம இயங்கிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 இப்போதைக்கு பண்ணிட்டீங்க.
ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் நிறைய இருக்குது.
இன்னும் மேலே விரிவுபடுத்த வாய்ப்பு இருக்குது, நிறையா இருக்குது.
தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது வந்து தஞ்சை தெற்கு மட்டும், தஞ்சை தெற்கில் மட்டும் அஞ்சு ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ் சேவை பண்ணுறீங்க. தஞ்சை தெற்கில் மட்டும் அஞ்சு ஆம்புலன்ஸ் இது பண்ணுறீங்க. இப்போ பேராவூரணிக்கு சேவை உண்டு உண்டு.
பேராவூரணிக்கும் உண்டு.
இப்போ உங்களுக்கு ஆ காண்டாக்ட் பண்ணால் கொடுத்துருக்கீங்க.
அந்த நம்பர் நம்ம கொடுத்துருவோம். ஆமாம்,
ஓகேண்ணா. இன்னும் மேலும் மேலும் சேவைகள் செய்யணும். இந்த மாதிரி நிறையா பேர் வரணுங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோவாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி போடுறோம். ஸோ பார்த்துட்டு அவங்கள வாழ்த்துங்க. மேலும் உ இவங்கள மாதிரி சேவை பண்ண நிறையா பேர் வரணுங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ போகிறோம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
ஓகே.